அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா அக்டோபர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோ. மிதுனத்தில் குரு பகவான் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அதே குரு பகவான் அதிசாரம் பெற்று நாற்பத்தஞ்சு நாளைக்கு கடகத்துல இருப்பார். அதுக்குன்னு தனியா வீடியோ போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்க, சரிங்களா? அதே மாதிரி சிம்மத்தில் சுக்கிர பகவானும் கேது பகவானும். அதே சிம்மத்துல இருக்கிற சுக்கிர பகவான் பார்த்தோம்னா அக்டோபர் ஒன்பதாம் தேதி கன்னிக்கு பெயர்ச்சியாகிறார், அதாவது நீச்ச நிலை அடைகிறார் அக்டோபர் ஒன்பதுல. அப்ப ஆரம்பத்திலே வருது. அதே மாதிரி சூரிய பகவான் கன்னிலையும் புதன் பகவான் அதே கன்னிலையும் இருக்கார். இவங்க எப்ப பெயர்ச்சி ஆகிறாங்கன்னா அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியும் அதே புதன் பகவான் அக்டோபர் ஆரம்பிக்கும் போதிலே கன்னியிலிருந்து துலாத்துக்கும் அதே மாதிரி துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கும் அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி, அதாவது ஒன்னாம் தேதியில வந்து ஃபர்ஸ்ட் புதன் பெயர்ச்சி ஆகிறார். அப்புறம் இருபத்தி நாலாம் தேதி கடைசியில மாச கடைசியில பெயர்ச்சி ஆகிறார். அப்ப இந்த பெயர்ச்சிகள் மாற்றத்தால, அதாவது புதன் பகவான் மட்டும் ரெண்டு ராசிகள் தாண்டி போறார் அப்படிங்கறனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத பத்தியும், அதே மாதிரி ராகு பகவானானவர் அதே கும்பத்திலையும் சனி பகவானானவர் அதே மீனத்திலையும் தான் இருக்கார். இவங்களோட மாற்றத்துல எந்த இதுவும் இல்லை. இந்த மாற்றங்களால என்னென்ன நடக்க போகுது அப்படின்னா சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார். அப்படிங்கும் போதுல உலக ரீதியா ஆஹ் ஒரு போர் சம்பந்தப்பட்ட அறிவிப்பு, அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் ரொம்ப பாதிக்கப்படுறது, பொருளாதார ரீதியா வணிகம் தொடர்பான அமைப்புகள்லையும் பொருளாதார ரீதியாவும் இந்த கவர்மெண்டே கொஞ்சம் கீழே போற மாதிரி அமைப்பு. வேணா சூரியன் நீச்சம் ஆகிறாரு, சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட பார்வையில வர்றாரு. அதே மாதிரி புதன் வந்து ஆஹ் துலாத்துல இருக்காரு. அப்படி வரும்போதுல பொருளாதார ரீதியா வர்த்தக ரீதியா அரசாங்கமே இத்தனை நாள் கூட ஒரு செக்டாரை பத்தி பேசணும், ஐடி செக்டார் இந்த மாதிரி ஏதோ ஒரு தொழில்துறையை பத்தி பேசுறோம். இப்ப அரசாங்கமே பொருளாதார ரீதியா வீழ்ச்சி அடையும், பணப்புழக்கம் ரொம்ப முடக்கத்துக்கு ஏற்படும், பணப்புழக்கத்தால ஒரு பிரச்சனையை உருவாக்குறது. இப்ப திடீர்னு சொல்ல போனா பணப்புழக்கம் திடீர்னு பண பற்றாம இருக்கு, புதிய புதிய நோட்டுகளை அறிவிக்கிறனால பல பிரச்சனைகளை உருவாக்குது அப்படின்னு கூட ஏதோ ஒரு கவர்மெண்ட் போடுற ஸ்கீம், இப்போ ஒண்ணும் இல்ல ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு எப்பயோ செல்லாதுங்கிற மாதிரி பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு புதிய தாக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி மணி ரிலேட்டடா, ஏன்னா சுக்கிரன் நீச்சமாய் சனியோட பார்வையில வரும்போதுல மணி ரிலேட்டடா நம்ம கையில காசு இருந்தும் அது பயனளிக்காத போற சூழ்நிலை, அந்த சூழ்நிலை அந்த மாதிரி அமைப்பு. ஆனா பொதுவா வர்த்தக ரீதியா ஒரு பெரும் வீழ்ச்சியை இந்த காலகட்டத்துல அரசாங்கமே சந்திக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி டாக்ஸ் ரிலேட்டடா அதிகமா போடுறதெல்லாம் இப்ப பார்ப்போம். இந்த மாதிரி காலகட்டத்துல எல்லாம் சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு வரும்போது டாக்ஸ் ஹெவி டாக்ஸ், இப்ப ரீசெண்டா பார்த்தோம்னா டாக்ஸ் எல்லாம் குறைச்சிருக்காங்க. இதே சமயத்துலதான் ஹெவி டாக்ஸ் போடுற காலகட்டமும் வரும். இந்த அக்டோபர் மாசத்துல அரசாங்கமே நிதி பற்றாக்குறை காரணத்தினால ஹெவி டாக்ஸ் போடும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் வரும். சோ அதெல்லாம் உலக ரீதியா. இப்ப நம்ம வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கும்பராசி அன்பர்களே, ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் சூரிய பகவான் பத்தாம் இடத்துல போய் நீச்சமாகிறார். ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் ஆகிறார். இது ரெண்டுமே ஒரே நேரத்துல அக்டோபர் பதினெட்டுல நடக்குது.
ஸோ இந்த அமைப்பு வந்து சூரியன் நீச்சமாகிறதும், ஏழாம் அதிபதி நீச்சமாகிறதும், ஆஹ் குரு உச்சமாகிறதும், ஆறுல போய் உச்சமாகிறதும் கொஞ்சம் குழப்பத்துக்குரிய காலகட்டம் அப்படிதான் சொல்லணும். குழப்பம் தான் தெரியும் சொல்லணும். அதாவது இருக்கு இல்லை, நடக்குது நடக்கல, எல்லாமே கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டுக்கு போயிருவீங்க. ஏன்னா ஆறுல குரு வரும்போதுல சுத்தி இருக்கிறவங்களாம் உங்களை எதிர்த்து நிக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. யாருமே உங்களை நல்லவன்னு சொல்ல மாட்டாங்க. பத்தாவதுக்கு ராசியில ராகு வேற இருக்கா, ஸோ நீங்க பண்ண தவறுகள்லாம் வெளியில வரும். ஆனா சூரியன் நீச்சமாகறதுனால அதை எதிர்த்து யாராலையும் பேச முடியாது. உங்களை எதிர்த்து யாராலையும் பேச முடியாது. எதிர்த்து பேசுறதுக்காக முந்தைய சூரியன் தான். சூரியன் என்னன்னா உச்சமா இருந்துச்சுன்னா ரொம்ப கவனமா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கு எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு பயமுறுத்தலாம். சூரியனும் நீச்சமா போயிருச்சு. அப்படிங்கும் போது இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படின்னா யாரும் எதிர்த்தும் பேச மாட்டாங்க, பட் ஆனா உங்களை திட்டிட்டு இருப்பாங்க. அதாவது இந்த முன்ன போக விட்டு பின்ன பேசுறதும்பாங்கல்ல, அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இப்ப நடக்கும். உங்களை முன்னாடி போக விட்டுருவாங்க. அவன் முன்னாடி எதுக்குப்பா திட்டிட்டு, அவனை திட்டினா நம்மள ஏதாவது சொல்லுவான், சண்டைக்கு வருவான் அப்படின்னு நினைச்சிட்டு முன்னாடி போக விட்டு பின்னாடி கரைச்சு கொட்டிட்டு இருப்பாங்க. யாரும் உங்க எதிரினே உங்க கண்ணுக்கு தெரியாது. இந்த மாதிரி காலகட்டம் உங்களுக்கு இது. அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் சார்ந்த அமைப்பு, தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் நல்லா இருக்கும். பத்து அதாவது பத்தாம் இடமும் மூணாம் இடமும் செவ்வாய் சூரியனோட சேர சேர்க்கை பெறுறது வந்து நல்ல முறையில முன்னேற்றத்தை கொடுக்கும். உடல்நல பாதிப்பு ஏற்படும். ஆனா அவங்களுக்கு சகோதர சகோதரிகளுக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படும். ஆனா தொழில்ல முன்னேற்றம் கிடைக்கும். அவங்களால ஒரு பேரு புகழும் கிடைக்கிற மாதிரி சூழ்நிலைகள், அவங்களால உங்களுக்கு எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டிஸுமே கிடைக்கும். அவங்கதான் உங்களுக்கு பொறுப்புல உட்கார வைக்க போறவங்களே, பதவியிலேயோ பொறுப்புலயோ உட்கார வைக்க போறவங்களே அவங்களோட சகோதர சகோதரிகள் சம்பந்தப்பட்ட அமைப்புல உள்ளவங்க. அதே மாதிரி மனைவியாகப்பட்டவர்கள் இந்த நேரத்துல வருமானம் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்களா இருந்தா, அதாவது உங்க மனைவி வந்து இந்த நேரத்துல வருமானம் ஏதாவது ஒரு ஜாப்ல இருக்கிறவங்க, இல்லாட்டி ஏதாவது தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்க அப்படின்னா, அதாவது சொந்தமா தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்ல ஜாப்ல இருக்காங்க அப்படின்னா, அவங்க மூலியமா இந்த காலகட்டத்துல வருமானம் உங்களுக்கு நல்ல இன்கம், அதாவது அவங்களுக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் ஆகுறதுனால ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயான ஒரு விஷயம். இல்லாட்டி அவங்களே உங்க தொழிலுக்கு உதவி பண்ற மாதிரி, நீங்க பாக்குற தொழில் ஸ்தானத்துல உதவி பண்ற மாதிரி அந்த மாதிரி விஷயங்களும் நடக்கும். அதாவது மொத்தத்துல உங்களுக்கு வருமானம் இந்த காலகட்டத்துல அதிகம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா ரெண்டு பதினொன்னுக்குரியவர் தான் உச்சமாயிட்டாரு. அப்படிங்கும்போது உச்சமாகும் போதுல என்ன ஆகும்? வருமானம் அதிகம், தொழில்ல எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் ஊண்டுதலா, அதாவது அவங்களால பொறுப்புகளை ஏத்துக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் வரும். ஆனா சுத்தி இருக்கிறவங்க சமுதாயம் அப்படிங்கிற ஒரு கட்டத்துல வரும்போதுல முன்ன போக விட்டு பின்ன பேசுவாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு படுறது. இந்த காலத்துல வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ நிலம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ உங்களுக்கு பெரும் பணம் கைக்கு வரும். பெரும் பணம் கைக்கு வரும்னாவே அதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். அது விற்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை வரும் உங்களுக்கு அப்படின்ட்டு. ஸோ கும்பராசிக்காரர்கள் இந்த நேரத்துல பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள், வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இதெல்லாம் இழப்பீடை பார்க்கறதுக்கு வாய்ப்பு அதிகம். தாய் தந்தையரோட உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பார்த்துக்கணும் கும்பராசினருக்கு.
சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு கொள்ளும் போதுல ஏதாவது தேவையில்லாத மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள் நடக்கிறதெல்லாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் கவனமா பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பா உங்களுக்குமே ஆஹ் சுக்கிரன் ஆதிக்கத்தால நீச்சம், சுக்கிரன் நீச்சம் பெறனால உங்களுக்குமே உடல்நலக்குறைவு ஏற்படும். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல சுக்கிரன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்னா என்ன? ஹார்மோன் சம்பந்தப்பட்ட குறைபாடு, இல்லாட்டி வீட்டுல நகையே தொலைஞ்சு போறது, நகை தொலைஞ்சு வேலை பார்க்குற இடத்துல சுக்கிரன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் பாதிக்கப்படுறது, நகை துணி பட்டு துணி காணா போறது, இல்லாட்டி ஏதாவது ஒச்சமா நடக்கிற அமைப்புகள், சலுகை வர வேண்டிய சலுகை கிடைக்காம போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமாகவும் பார்த்து எச்சரிக்கையாகவும் இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி நீச்ச சூரியனோட சேர்றதுனால மேலே இருக்கிறவங்களால ப்ரெஷர் அதிகமா இருக்கும். தேவையில்லாத குழப்பங்களுக்கு ஆளாக்கப்படுவீங்க. அதாவது அவங்களே இந்த வேலையை செய்யும்பாங்க, அவங்களே இந்த வேலையை செய்யாதன்னு சொல்லுவாங்க, உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. என்னன்னு சொல்ல போனா உங்களை பயன்படுத்தி எல்லாரும் முன்னேறுவாங்க, உங்களை முன்னேற விடாத மாதிரி சூழ்நிலை நடக்கும். ஸோ இதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. ராகு ராசியில இருக்கிறனால நீங்க என்ன தப்பு பண்ணாலும் வெளியில தெரியாது, எல்லாத்துலயும் ஜெயிச்சு வந்துகிட்டு இருப்பீங்க. பட் ஆனா உங்களை முன்னேற விடாம குழப்பத்திலே வச்சிருக்கிறது தப்பு தானே. இது ஆண்களுக்கு கூட, ஆமா ஆண்களுக்கு தான் அதிகமா பாதிக்கும், பெண்களுக்கு கூட அதிகமா பாதிக்காது. ஆண்களை அதிகமா பாதிக்கும். முன்னே ஆண்களை முன்னேறவே விடாது, ப்ரொமோட் பண்ணவே விடாது. பெண்களை அதிகமா தூக்கி விடுற மாதிரி கூட சூழ்நிலை கிடைக்கும், அது கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனா இதுதான் கொஞ்சம் சிக்கல், முன்னேற விடாம உங்களை சுத்தல்ல விட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி அமைப்பு. அதே மாதிரி பள்ளி மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் படிப்புல எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்கு, அதுல முன்னேற்றம் கடுமையா இருக்கும். அதே மாதிரி கல்லூரி விஷயங்கள்லயும் நல்லா இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல சூப்பரா இருக்கும். ஆனா ஆறாம் இடத்துலதான் குரு வந்துட்டாரு. ஆறாம் இடத்துல குரு உச்சமாகிறது உங்களுக்கு நாங்க உங்க நட்சத்திராதிபதிக்கு நட்பு கிரகம். அப்படிங்கும்போது வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாம் நல்ல முன்னேற்றம், பதவி உயர்வு, ப்ரொமோஷன், அது ஷிஃப்டிங் ஆகுறது, ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு ஷிஃப்ட் ஆகுறது, வேலை ரிலேட்டடாவே வெளிநாட்டுக்கு போறது, அதே மாதிரி அங்கேயே செட்டில் ஆகுற மாதிரி உள்ள சூழ்நிலை அமைப்புகள், வெளிநாட்டுல இருக்கிறவங்க அங்கேயே செட்டில் ஆகுற மாதிரியான சூழ்நிலை அமைப்புகள் எல்லாமே நல்ல முறையில இருக்கு. ஸோ வேலையில இருக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. தொழில் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு, அதை கொஞ்சம் பார்த்துக்கங்க. ஏன்னா செவ்வாய் நீச்ச சூரியனோட சேர்றார், பத்தாம் அதிபதி நீச்ச சூரியனோட சேரும் போதுல பதவிக்கு ஆசைப்பட்டு தொழில காரியத்தை காரியத்துல கோட்டை விட்டுறாதீங்க. பதவிக்கு ஆசைப்பட்டு காரியத்துல கோட்டை விட்டுறாதீங்க, தெளிவா சொல்றேன். அதாவது இப்ப அரசியல்ல இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, பதவிக்கு ஆசைப்படுவீங்க, பட் வருமானம் இல்லாத ஒரு ஏதாவது ஒரு வேலையை பார்த்துருவீங்க. வருமானம் இன்கம் இல்லாத ஒரு வேலையை நீங்க இந்த நேரத்துல ஏதோ ஒரு அதிகாரத்துக்கு ஆசைப்பட்டு எதையோ இழக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் வரும். ஸோ அதை கொஞ்சம் கவனம் பார்த்துக்கோங்க. மற்றபடி உடல் சம்பந்தப்பட்ட அமைப்புல வயிறு சம்பந்தப்பட்ட பகுதிகள் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது நல்லது. லேட் நைட்ல சாப்பிட்றத தவிர்த்துக்கணும். அதே மாதிரி ட்ரிங்க்ஸ் அடிக்கிறத கொஞ்சம் நிறுத்திக்கணும். சரிங்களா? அடுத்தது சதய நட்சத்திரக்காரர்கள். சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதியே ராசியில இருக்கிறது ஒரு பிளஸ்.
ஆஹ் இது வந்து எப்படின்னா ஆஹ் ஒரு பெரிய ஸ்கேம் மாதிரி நீங்க பண்ணுவீங்க, உங்களை நம்பல உங்களை நீங்க ஏமாத்துவீங்க. உண்மை, அதுதான் உண்மை. ஏன்னா ராசிக்கு ஆறுல குரு உச்சமாகும் போதுல பெரும் பணத்தை உங்கள்கிட்ட யாராவது வந்து கொடுத்து ஏமாந்துடணும் அப்படிங்கிற ஒரு நடப்பு தான் இது உண்மை. யாரையோ ஒருத்தரை நீங்க ஏமாத்த போறீங்க. இது வந்து சந்தோஷம், உங்களுக்கு அது சந்தோஷம்னு சொல்றதா இல்ல அடுத்தவங்களுக்கு அது ஏமாற்றம்னு சொல்றதாங்கிறதே எனக்கு தெரியல. இல்லாட்டி லாட்டரி டிக்கெட் தெரியாது. ஏன்னா குருட்டு அதிர்ஷ்டம் தான். ஜனனகால ஜாதகத்துல ராகு தசையோ சுக்கிர தசையோ நடக்கிறவங்களா இருந்தா லாட்டரி டிக்கெட்டே கிடைக்கும். லாட்டரி டிக்கெட்ல திடீர்னு பெரிய யோகக்காரன், திடீர்னு பெரிய கோடீஸ்வரன், இந்த மாதிரி அமைப்பு. இல்லாட்டி பூமியை விற்கிறதுனால ஒரு பெரிய பணம் கைக்கு வருது, இந்த மாதிரி அமைப்புகளும் இருக்கும். தாயாரோட உடல்நிலையும் தந்தையாரோட உடல்நிலையும் ரொம்ப கவனமாவும் எச்சரிக்கையாவும் பார்த்துக்கணும். அதாவது எல்லாமே ஒரு லம்பான அமௌண்ட் உங்க கைக்கு வரப்போகுது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. பெரும் பணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல காரிய சித்தி இருக்கு. அது எந்த மாதிரி வயசுக்கு ஏத்தாப்புல, இப்ப அஞ்சு வயசு பையனுக்கு பெரும் பணம்னா என்னன்னு தெரியும். அப்படிங்கும் போது அவங்களுக்கு ஏதாவது ஸ்வீட்டு கிடைக்கும், இல்லாட்டி ஏதாவது அவங்க ஆசைப்பட்ட விஷயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நாற்பது வயசாளுக்கு பணம்னா என்ன தெரியும், முப்பது வயசாளுக்கு பணம்னா என்னன்னு தெரியும், அஞ்சு வயசு குழந்தைக்கு என்ன தெரியும். அவங்கவுங்க வயசுக்கு ஏத்தாப்புல அந்தந்த பணம் பெரும் பணம். இப்ப அஞ்சு வயசு குழந்தைக்கு பத்தாயிரம் ரூபாங்கிறது பெருசு, ரொம்ப பெருசு. முப்பது வயசு ஆளுக்கு பத்து லட்சங்கிறது ரொம்ப பெரிய பணம் தான். அந்த மாதிரி விஷயங்கள் ஏதோ ஒரு குருட்டு பணம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த பாதிப்பும் இல்லை, எந்த பிரச்சனையும் வராது. கண்டிப்பா அது கிடைக்கும். பட் ஆனா அதை நீங்க வாங்கிக்கிற மாதிரி தான் சூழ்நிலை இருக்கும், திருப்பி கொடுக்க மாட்டீங்க. அதே மாதிரி யாராவது கும்பராசி சதய நட்சத்திர நண்பர்கள் இருந்தா அவங்கள்ட்ட எல்லாம் பணம் கொடுக்கறத கொஞ்சம் கவனமா கொடுங்க பார்த்து, சரிங்களா? ஆஹ் அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை தந்தையாரோட உடல்நிலை கவனமா பார்த்துக்கணும். வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, வீடு சம்பந்தப்பட்ட அமைப்பு, கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்பு, இதெல்லாம் இழக்கிற சூழ்நிலைகள் வரும். அதே மாதிரி யாருக்கும் உபதேசம் பண்ணக்கூடாது. உபதேசம் பண்றதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையை உருவாக்கும், சரிங்களா? அதே மாதிரி நிம்மதி குறையும். எவ்வளவு பணம் வந்தா எல்லாருக்கும் நிம்மதி வருமாங்க, உங்களுக்கு நிம்மதி குறையும், தேவையில்லாத மன அழுத்தத்துக்கு உள்ளாக்கப்படுவீங்க. சோ அதெல்லாம் கொஞ்சம் பாத்துக்கோங்க. தொடைப்பகுதியும் கைப்பகுதியும் அடிபடாம பாத்துக்கோங்க. நான் தெளிவாவே சொல்றேன், தொடைப்பகுதி கைப்பகுதி கா கை கால் பகுதிகளில் அடை அடிபடாம இருந்துக்கிற மாதிரி சூழ்நிலையை உருவாக்கிக்கோங்க. காரணம் என்ன, சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட பார்வை பெறும் போதுல உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை, சரிங்களா? அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல தோல்வியை பார்க்கிற மாதிரி இருக்கும், ஏமாற்றம். ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருப்பீங்க நமக்கு கேஸை ஜெயிக்க போகுது, நம்ம எல்லாத்துலயும் ஜெயிக்க போறோம் அப்படின்ட்டு ஏமாற்றத்தை பார்ப்பீங்க. அதே மாதிரி நண்பர்கள் கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவர்களா இருந்தா நிறைய பணத்தை இழப்பீடு சம்ம முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கங்க. யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க. ஏற்கனவே கொடுத்ததை வாங்குறதுக்கு உண்டான வேலையை பாருங்க. சுக்கிரன் நீச்சமாக போகுது, சனியோட தொடர்புக்கு வரப்போகுது, பணம் இல்லாம சுத்தணும், பரதேசியா சுத்தணும் அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். சுக்கிரன் சனி சுக்கிரன் சனி சேர்ந்தாவே தப்பு. நீச்சம் பெற்ற சுக்கிரனோட சனியோட தொடர்பு வரும்போது சுத்தம்.
வீட்டுல எதுவும் நகையை வச்சுக்க வேண்டாம், சேஃப்டி லாக்கர்ல கொண்டு போய் வச்சுக்கோங்க. வீட்டுல நகை வச்சுக்கிட்டாவே கழுத்துல, அதே மாதிரி வெளியில போகும்போது கழுத்துல நகையெல்லாம் போட்டுட்டு போக வேண்டாம். பெருசா நீங்க நீ எவ்வளவு பெரிய வேணா இருந்து போங்க, இந்த காலகட்டம் வேண்டாம். ஏன்னா சுக்கிரன் நீச்ச சுக்கிரனோட சனியோட தொடர்பு கொள்றது. வண்டி வாகனம், நீங்க சுப நிகழ்ச்சிக்கு போகும்போது வண்டி வாகனத்துல போனாவே வண்டியை பத்திரமான இடத்துல வைங்க, இல்லாட்டி தூக்கிட்டு போயிடுவாங்க. அசண்டா ஆட்டையை போடுற மாதிரி உங்களோட சூழ்நிலை இருக்குங்க. நீங்க ஏமாறுற மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் கவனமா. இத்தனைக்கு எப்படி நட்சத்திராதிபதி உச்சம், ஆனா எங்க ஆறாம் இடத்துல அப்படிங்கும்போது இழப்பீட கொடுக்குமா வருமானத்தை கொடுக்குமா? அஞ்சுல உச்சமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சூப்பரா இருக்குங்களா? மீனராசி பூ பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களா டாப் கியர்ல போவோம். நீங்களும் பூரட்டாதி நட்சத்திரம் தான், பட் ஆனா கும்பராசிங்கும் போதுல அது இழப்பீடு சம்பந்தப்பட்ட அமைப்புகளை கொண்டு போய் விடும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் வாங்காதீங்கன்னு சொல்ல முடியாது, வாங்குற சூழ்நிலை ஏற்படும். அந்த அமைப்புகளை நீங்க எப்படி சரி பண்ணணுமோ சரிங்க. மற்றபடி தொழில் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கும், வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் நல்லா இருக்கும். என்னன்னு சொல்ல போனா வேலை பார்க்குற இடத்துல ஒரு மனக்கசப்பும் குழப்பமும் விட்டுட்டு போயிடலாமாங்கிற நினப்பெல்லாம் வரும். அதெல்லாம் பண்ண வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அதே இடத்துல வேலை பாருங்க, சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.